I am so sorry Poomari, என்னால் தானே உனக்கு கை அடிபட்டுச்சு. உனக்கு ரொம்ப வலிக்குதா பூமாரி?
இல்ல ரோஸ், எனக்கு பெருசா வலி எல்லாம் இல்ல, லைட்டா தான் ஸ்கிராச்சஸ் ஆச்சு. ஆக்சுவலி அங்க ரத்தம் கட்டி இருந்துச்சு, அதனால தான் பேண்டேஜ் போட்டு விட்டாங்க. வேற ஒன்றும் பெரிய அடியெல்லாம் இல்ல. அந்த டாக்டரே என்ன கலாய்ச்சாரு தெரியுமா? இந்த அடிக்காக நீங்க ஹாஸ்பிட்டல் வந்திருக்கீங்களா, ஒரு அஞ்சு ரூபா பேண்டேஜ் வாங்கி ஒட்டினாலே சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லி. அதுக்காக நீ சாரிலாம் கேட்காத, ரொம்ப பெருசாலாம் அடிபடல சரியா? ஏதோ திடீர்னு பைக் பஞ்சர் ஆனதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்?
அது சரிடி.
பூமாரி, ரோஸ் வந்துட்டீங்களா? ஐயோ பூமாரி, என்னம்மா ஆச்சு உன் கையில? ஏம்மா பேண்டேஜ் போட்டிருக்க? ஒன்னும் பெருசாலாம் அடிபடல அத்தை, லைட்டா தான் அடிபட்டிருக்கு. நானும் இவளும் பைக்ல போனோமா வெளியே போகிறதுக்காக, பைக் திடீர்னு பஞ்சர் ஆயிடுச்சு. ஸ்லிட் ஆகி ரெண்டு பேரும் கீழே விழுந்துட்டோம். அதுல எனக்கு லைட்டா அடிபட்டுச்சு, அவ்வளவுதான். ரொம்பலாம் பெருசாலாம் அடிபடல அத்தை. ஏமா இவ்ளோ பெருசா பேண்டேஜ் போட்டிருக்க, ஒன்னும் அடி இல்ல, லைட்டான அடிதான் சொல்ற? ஐயோ அத்தை, நீங்க ஃபீல் பண்ற மாதிரி இது ஒண்ணும் பெரிய அடி இல்ல, உண்மையிலேயே சின்னதா அடிபட்டுச்சு. டாக்டர் கூட கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தா போதும் சரியாயிடும்னு சொன்னாங்க. அப்படியா, சரிம்மா. சரி நீ போய் ரெஸ்ட் எடு, நான் உனக்கு சாப்பாடு எடுத்துட்டு வந்து தரேன். சரிங்க அத்தை. ரோஸ் வா ரோஸ், உனக்கும் சாப்பாடு எடுத்து வைக்கிறேன்.
கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து சாப்பிட்ற அத்தை.
சரிம்மா, ரெண்டு பேரும் ரூமுக்கு போங்க, நான் சாப்பாடு எடுத்துட்டு வரேன் கொஞ்ச நேரம் கழிச்சு. சரிங்க அத்தை. ரோஸ் வாடி போலாம்.
நீ போ பூமாரி, எனக்கு பாப்பாவை தூக்கி கொஞ்சின போல ஆசையா இருக்கு. நான் போய் பாப்பாவை பார்த்துட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு வரேன். அவளை பார்த்தா மைண்ட் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். காலையிலேருந்து ரொம்ப டென்ஷனாக இருந்துச்சுல்ல, அவ கூட கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு வரேன்.
அப்படியா, சரி ஓகே, நீ போய் விளையாண்டுட்டு வா.
ம் சரிடி.
டேய், நேத்து ஒரு விஷயம் நடந்துச்சு, உனக்கு தெரியுமாடா? என்னடா, எனக்கு தெரியலையே. ஆபீஸ்ல யாரும் மண்டைய போட்டாங்களா என்ன? ஆமா, நீ அதுலயே இரு. வேற என்ன சொல்லு. சஞ்சய் இருக்கார்ல, அதான் நம்ம சீனியரு. அன்னைக்கு ஒரு டவுட் கேட்கும் போது கூட ஓவரா முறைச்சு பார்த்தாரு. ஆமா, அந்த ஆளு. ஹ, அவனுக்கு என்ன மரியாதை? ரொம்ப தான்டா திமிர் பொடிச்சவன். ஒரு சின்ன டவுட் தான்டா கேட்டேன், இது கூட உனக்கு தெரியாதான்னு இன்சல்ட் பண்ணி விட்டுட்டான். அதான்டா உன்னை அன்னைக்கு இன்சல்ட் பண்ணால இன்னைக்கு அவனுக்கு சரியான இன்சல்ட். அப்படியா, என்னாச்சு? மேனேஜர் கிட்ட சரியான திட்டு வாங்கினானா? மேனேஜர் வச்சு செஞ்சுட்டான் அப்படிதானே? ஏய், அது கூட பரவாயில்லடா, அதெல்லாம் எல்லாருக்கும் நடக்கிறது தான். ஆனா இவனுக்கு ரொம்ப டிஃப்ரெண்டா ஒண்ணு நடந்துச்சு. என்னடா? இப்ப நம்ம ஸ்கூல் விட்டு நாலு மணிக்கு வீட்டுக்கு போறோம். ஆனா நாலு மணிக்கு நம்ம வீட்டுக்கு போல, அஞ்சு மணி ஆகுது, ஆறு மணி ஆகுது, ஸ்டில் வீட்டுக்கு போலன்னா நம்ம பேரண்ட்ஸ் என்ன பண்ணுவாங்க? வேற என்ன பண்ணுவாங்க? ஸ்கூலுக்கு வந்துதான் பாப்பாங்க.
ஏன் நம்மள ஸ்கூலுக்கு வந்து பாக்குறாங்க? டேய், என்னடா கேள்வி இது? நம்ம சின்ன பசங்க எங்க தொலைஞ்சு போயிடக்கூடாதுன்னு சொல்லி ஸ்கூல்ல வந்து பாப்பாங்க. அதுதான், நம்ம சின்ன பசங்க தொலைஞ்சு போயிடக்கூடாதுன்னு தானே வந்து பாப்பாங்க. ஆனா நேத்து அந்த ஆளுக்கு என்ன தெரியுமா நடந்துச்சு? என்ன நடந்துச்சு? சஸ்பென்ஸ் வைக்காம ஒழுங்கா சொல்லு. அவனுக்கு இருபத்தி எட்டுல இருந்து ஒரு முப்பது வயசு இருக்கும். ஆனா இன்னும் குழந்தை மாதிரி. அவன் வீட்டுக்கு போகலன்னா அவங்க ஒய்ஃப் ஆபீஸ்ல வந்து தேடிக்கிட்டு இருக்குடா. என்னடா சொல்ற? ஆபீஸ்க்கு வந்து தேடுறாங்களா? என்னடா இது? என்னடா நடக்குது இங்க? அதான்டா, நான் இது கேட்டதுல இருந்து எனக்கு ஒரே சிரிப்பு தெரியுமா? நம்ம இன்னொரு ப்ராசஸ்ல ஒரு பையன் இருக்கான்ல, விஸ்வா, உனக்கு கூட தெரியுமே, நம்ம ரெண்டு பேர் கூட கூட ஒரு டைம் காஃபி வந்து குடிச்சான்ல. ஆமா, ஒரு மாதிரி ஹேர் ஸ்டைல் டிஃப்ரெண்டா வச்சிருப்பானே, பச்சை கலர்ல, அவன் தானே? அவனே தான். அந்த சஞ்சயோட ஒய்ஃபு அவன் கிட்ட போயிட்டு சஞ்சய் ஆபீஸ்ல தான் இருக்கானா, என்ன பண்றான், ஆபீஸ்க்குள்ளதான் இருக்கானா அப்படின்னு விசாரிச்சிருக்காங்க. ஏதோ குழந்தை காணா போன மாதிரி. என்னத்த சொல்றதுன்னு எனக்கு ஒண்ணும் தெரியலடா. இந்த வாய் வாரமெல்லாம் நம்ம கிட்ட தான்டா. ஆனா பாரு, இவ்ளோ வயசாகியும் இன்னும் பொண்டாட்டி தாசனா இருக்கான். பொண்டாட்டி கொஞ்ச நேரம் காணலன்னா ஆபீஸ் வந்தே தேடிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் எந்த ஊர்ல நடக்கும்? ஐயோ ஐயோ, நம்ம ஐடில ஒர்க் பண்றோம்னு குழந்தை மாதிரி சில பேர் சுத்திக்கிட்டு இருக்காங்கடா. கேட்டா இவங்கெல்லாம் சீனியர்னு வேற பெருமை பீத்திக்கிறாங்க. Too bad. அதேதான், நானும் அதேதான் நினைச்சேன், சரியான பொண்டாட்டி தாசனா இருக்கான்னு. ச்சே, நான்லாம் எனக்கு ஒரு கல்யாணம் ஆனா என் ஒய்ஃப் கிட்ட எல்லாம் இப்படிலாம் பயப்பட மாட்டேன்டா. பயந்துட்டு திரியிறான்டா. அதனாலதான் அவங்க ஒய்ஃப் ஆபீஸ் வரைக்கும் வந்து காணோம், ஐயோ பச்சை பிள்ளையே காணுமே அப்படின்னு சொல்லி தேடிக்கிட்டு இருந்துச்சு போல நேத்து. டேய் சஞ்சய் வந்துட்டான்டா, வாடா போலாம். அவன் காதுல மட்டும் விழுந்துச்சு வேணும்னே வச்சு செய்வோம், வா இங்க இருந்து எஸ் ஆயிடலாம். ஆத்தாடி, நந்தி மாதிரி வந்து நிக்கிறானே. ஆமா ஆமா, அப்புறம் இந்த காசிப் நமக்குள்ளேயே இருக்கட்டும், யார்கிட்டயும் இதை பத்தி சொல்லாத. அப்புறம் நம்ம ரெண்டு பேர் தான் ஆபீஸ் ஃபுல்லா டமார் அடிச்சோம்னு சொல்லி வேணும்னே பிளாக் மார்க் ஆக்கி விட்டுருவாங்க. அதுலயும் இந்த சஞ்சய் சும்மாவே நம்ம கிட்ட ஏதாவது கிடைக்குமா, நம்ம கிட்ட ஏதாவது மாட்டுமான்னு மஞ்சக வச்சு திரியிறான். அதனால வாய் மூடிட்டு அமைதியா இருந்துரு. சரிடா. Excuse me boys. Yes sir. Yes sir, சொல்லுங்க சார். என்ன சொல்லுங்க? நானும் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸா உங்களை பார்த்துட்டு தான் இருக்கேன். ஆபீஸ்க்கு வந்தா வேலை பார்க்கணும், அதை விட்டுட்டு காசிப் பேசிட்டு இருக்கீங்க. என்ன நடக்குதுங்க? ஆபீஸ்க்கு வேலை பார்க்க வந்தீங்களா இல்ல காசிப் பேசுறதுக்கு வந்தீங்களா? Sorry sir, I am really sorry sir. நான் போய் இப்போ ஒர்க் பார்க்குறேன் sir. Yes sir, sorry sir. Don't make a false excuse. போய் வேலையை பாருங்க போங்க.
Okay sir, okay sir. என்னடா நடக்குதுங்க?
ஒன்றும் இல்லை சஞ்சய்.
பொய் சொல்லாத. அவனுங்க ரெண்டு பேரும் நான் வரும்போது என்னைய பத்தி தான் ஏதோ குசு குசுன்னு பேசிட்டு இருந்தானுங்க. நான் வந்த உடனே ரெண்டு பேரும் பம்முனானுங்க. என்ன ஆகுது? என்ன நடக்குது இங்க?
ஏய் ஒன்னும் இல்லடா, விடுற. ஆபீஸ்னா பல காசிப்ஸ் இருக்க தானே செய்யும். இது என்ன புதுசா? நம்மளே மேனேஜர் பத்தி எவ்வளவு காசிப்ஸ் கொளுத்தி போட்டிருக்கோம், விட.
நம்ம மேனேஜர்ஸ் பத்தி பேசுறது வேற. என்னை பத்தி ஒருத்தவங்க டிஸ்கஸ் பண்றாங்கன்னா அது எனக்கு தெரிய வேணாமா? அவங்க ரெண்டு பேரும் என்ன டிஸ்கஸ் பண்ணாங்கன்னு உனக்கு தெரியும். என்ன பண்ணாங்கன்னு ஒழுங்கா சொல்லு.
அது ஆக்சுவலி உனக்கே தெரியும். நேத்து வந்து நீ ஆஃப் டேல லீவ் கேட்டு போன. பட் நீ வீட்டுக்கு வந்து கரெக்டான டைம்ல போய் சேரலன்றதுக்காக உன் ஒய்ஃப் வந்து இங்க விசாரிச்சுட்டு இருந்தாங்களே உன்னை பத்தி.
ஓ, நான் நினைச்சேன் அப்பயே. அதனாலதான் காலையில என் ஒய்ஃப் கிட்ட சண்டை போட்டுட்டு வந்தேன். நான் என்ன குழந்தையா? குழந்தை மாதிரி வந்து ஆபீஸ்ல தேடுற. இன்னைக்கு என்ன ஆபீஸ்ல போய் எல்லாம் வச்சு செய்ய போறாங்கன்னு சொல்லிட்டு தான் வந்தேன். கரெக்டா அதுதான் இங்க நடக்குது. இத்தனை நாளா என்னைய பார்த்து பயந்து பம்மிட்டு இருந்த பசங்க இப்ப என்னைய கலாய்க்கிற அளவுக்கு வந்துட்டானுங்களா அவனுங்க ரெண்டு பேரும்?
இல்லடா, ஆக்சுவலி சொல்ல போனா அவனுங்க மட்டும் கலாய்க்கல. காலையில இருந்து ஆபீஸ் ஃபுல்லா உன் டாக்ஸ் தான் போயிட்டு இருக்கு. குழந்தை மாதிரி வந்து தேடிக்கிட்டு இருந்தாங்க உங்க ஒய்ஃப் அப்படி இப்படின்னு சொல்லி.
எல்லாத்துக்கும் காரணம் என் ஒய்ஃப் தான்டா. காலையிலேயே அவளை அசிங்க அசிங்கமா திட்டிட்டு தான் வந்தேன். இப்படி காணோம்னா என்ன செத்தா போயிட போறாங்க. எப்படியும் காணோம்னா வரதானே போறாங்க. அதை விட்டுட்டு ஆபீஸ்ல வந்து என் மானத்தை வாங்கிட்டு இருக்கா. எனக்கு வர கோவத்துக்கு.
ஏய் போதும் நிறுத்துடா. இதுல நான் உன் ஒய்ஃப தப்பு சொல்லவே மாட்டேன். அவங்க என்ன நினைப்பாங்க பாவம். நேத்து போனா ஆபீஸ்ல விட்டுட்டு போயிட்ட. சரி உன்கிட்ட போன் இல்ல, வந்து வாங்கியிருக்கலாம். வந்து வாங்கலையா? அட்லீஸ்ட் லேண்ட்லைன்ல இல்ல யாருக்காச்சும் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி லேட்டா வருவேன், நான் ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷன்ல மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணி சொல்லியிருக்க வேண்டியதானே. நீ எதுவுமே பண்ணாம எல்லாத்தையும் உன் ஒய்ஃப் மேலே தூக்கி போட்டா அவங்க பாவம் உனக்கு என்ன ஆச்சோ ஏதாச்சோன்னு பதறி வந்ததுல என்ன தப்பு இருக்கு? காலையிலேயே முன்னாடி தான் சொன்னேன், இன்னும் ஒரு டென் மினிட்ஸ்ல ஷாப்புக்கு வந்துருவேன்னு. ஆனா நீ ஷாப்புக்கு போகலன்னா அவங்க என்ன நினைப்பாங்க? ஐயோ வர வழியில ஏதோ ஆயிடுச்சோ, என்ன ஆச்சோ ஏதாச்சோ. உனக்கே தெரியும் கேர்ள்ஸ் ரொம்ப ஓவர் திங்கர் அப்படின்னு. அப்ப கண்டிப்பா அவங்க மைண்ட்ல என்னென்னமோ ஓடதானே செய்யும். அதனால அவங்க ஆபீஸ்ல வந்து பார்த்தாங்க. இதுல என்ன தப்பு இருக்கு? நீ ஏன் அவங்க மேல கோவப்படுற? நீ கோவப்பட வேண்டியது இந்த பசங்க மேல. தேவையில்லாம காசிப் பேசிட்டு இருக்கானுங்க.
நீ சொல்றதெல்லாம் கரெக்டு தான்டா. ஆனா இப்ப இந்த காசிப்கெல்லாம் நான் விளையாட்டு பொருளா ஆயிட்டேன்ல. இப்ப நான் இந்த ஆபீஸ் ஃபுல்லா ஒரு விளையாட்டு ஜாமான் மாதிரி தெரியறேன்ல. போற வரவெல்லாம் எனக்கு கலாய்க்க போறான். இந்த ஆபீஸ்ல எனக்குன்னு ஒரு லெவலை மெயின்டைன் பண்ணி வச்சிருந்தேன். இப்ப அது எல்லாமே குழி தோண்டி என் ஒய்ஃப் புதைச்சிட்டால.
செல்ஃபிஷ் மாதிரி பேசாத சஞ்சய். இருக்கும்போது அவங்க அருமை தெரியாது, இல்லாத போது தான் தெரியும். எங்க அம்மாவும் இதே மாதிரி தான் இருந்தாங்க. ஒரு டைம் நானும் ரொம்ப கோவப்பட்டுட்டே இருந்தேன். என்னம்மா நான் என்ன குழந்தையா, ராத்திரி நேரத்துல சீக்கிரமா வீட்டுக்கு வர எனக்கு தெரியாதா, அப்படியே லேட் ஆயிடுச்சுன்னா கால் அடிச்சு டார்ச்சர் பண்ணுவீங்களா, நான் அவ்வளோ பேச்சு பேசினேன். ஆனா இப்ப எங்க அம்மா என் கூட இல்ல. இப்ப ஒரு நாளாவது நைட்டு நான் லேட்டா போகும்போது எங்க அம்மா கிட்ட இருந்து கால் வராதான்னு ஏங்கி ஏங்கிட்டு இருக்கேன் தெரியுமா? எத்தனை நாள் அழுதுட்டு இருக்கேன் தெரியுமா? அதெல்லாம் உனக்கு எங்க தெரிய போகுது? இருக்கும் போது தெரியாத அந்த அருமை, இல்லாத போதுதான் தெரியும். உன் வைஃப் பண்ணது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கரெக்ட் தான். தேவையில்லாம அவங்க மேல கோவப்படாத. இந்த காசிப் என்ன, ஆபீஸ்ல ரெண்டு நாள் பேசுவாங்களா, அடுத்து இன்னொரு காசிப் வரும், அதுக்கு போயிருவானுங்க. அதுக்கெல்லாம் நீ ஃபீல் பண்ணிட்டு உன் ஒய்ஃப போய் திட்டிட்டு உன் ஒய்ஃப தப்பாலாம் நினைக்காத, சரியா?
ஓகேடா, நீ சொல்றது எனக்கு புரியுது. எனக்கு காணோன்னு பதறி போய் தான் வந்திருப்பா. அது தெரியாம நான் வேற காலையில அவகிட்ட சண்டை போட்டுட்டேன்.
தேவையில்லாம சண்டை போடாதடா, பாவம்டா அவங்க. நேத்து எவ்வளவு தெரியுமா ஃபீல் பண்ணி வந்து கேட்டாங்க. தேவையில்லாம சண்டை எல்லாம் போடாத. இன்னைக்கு நீ சீக்கிரமா போ, அவங்க கூட பொறுமையா உட்காரு, பேசு, புரிய வை. நான் இந்த மாதிரி ஏதோ ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷன்ல மாட்டிக்கிட்டேன், என்ன பிரச்சனை நேரத்து சொல்லு, சரி பண்ணு, அவ்வளவுதான். நீ நேத்து என்ன பண்ணியிருந்தாலும் அதை நீ அவங்க கிட்ட உண்மையா போய் சொல்லிட்டேன்னா அவங்க கண்டிப்பா அக்செப்ட் பண்ணிக்குவாங்க. உன் ஒய்ஃப் ஆக்சுவலி ரொம்ப மெச்சூர்டா இருக்காங்க, அதனால நீ பொறுமையா உட்காந்து பேசு. I think எனக்கே ஏதோ தோணுது நீ அவங்க கிட்ட என்னமோ மறைக்கிறேன்னு. தயவு செய்து மறைக்காத, அது அவங்களுக்கா தெரியும் போது அவங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்களே. நீ இன்னைக்கு சீக்கிரமா வீட்டுக்கு போயிட்டு அவங்களுக்கு பிடிச்சது ஏதாவது வாங்கி கொடுத்துட்டு அப்படியே ஜாலியா உட்காந்து நிதானமா பேசு. இல்லைன்னா முடிஞ்சா நைட் அவுட் எங்கேயாவது கூட்டிட்டு போ. தேவையில்லாம சண்டை எல்லாம் போடாதடா, பாவம்ல.
ஓகேடா, புரியுது. கண்டிப்பா நீ சொன்ன மாதிரி நான் இன்னைக்கு ட்ரை பண்றேன்.
சரி வாடா, நம்ம போய் நம்மளோட வேலையை கண்டினியூ பண்ணலாம். ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடியே மேனேஜர் வந்து கேட்டான், என்ன சஞ்சய் இன்னும் வரலையா அப்படின்னு. இப்ப நீ வந்ததுக்கு அப்புறமும் நம்ம ரெண்டு பேரும் நின்னு பேசிட்டு இருந்ததை பார்த்தா மனுஷன் நம்ம ரெண்டு பேர் வேலைக்கும் ஒல வச்சிருவான்டா. போய் வேலை பார்ப்போமா?
ஓகேடா, வா போய் பார்க்கலாம். ஹே ஹாய் செல்லக்குட்டீஸ், நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் கமெண்ட் ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கறதுக்கு இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோல மீட் பண்ணலாம். அப்புறம் ஒன் மோர் கொஷின், லக்ஷணாவை பத்தி நான் பூமாரி கிட்ட சொல்றது கரெக்டா இருக்குமா? எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, என்ன பண்றதுனே தெரியல. நீங்களே ஏதாவது எனக்கு ஐடியாஸ் தரீங்களா ப்ளீஸ்? நான் லக்ஷணா பத்தி பூமாரி கிட்ட சொன்னா பூமாரி அக்செப்ட் பண்ணிப்பாளா? எனக்கு ஒண்ணுமே புரியல, நீங்களே சொல்லுங்களேன். ஓகே பாய் செல்லக்குட்டீஸ், லவ் you all.